கழக இலக்கிய அணியின் சார்பிலே புரட்சித் தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கழக இலக்கிய அணியின் சார்பிலே எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும் என்பது குறித்தான பொருள்தான் இது. இது வந்து புரட்சித் தலைவி அம்மாவுக்கு பெருமை சேர்க்கிற நிகழ்வு. இது பட்டிமன்றம், கருத்தரங்கம், கவியரங்கம், இது போன்ற நிகழ்வுகளை நடத்தியும் திண்ணை பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரம் மற்றும் இலக்கிய உணர்வாளர்களை ஒன்றிணைப்பது என்கிற ஒரு கொள்கையினுடைய அடிப்படையில் இன்று புரட்சித் தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது.
சிஎம் இன்னைக்கும் பேசியிருக்காங்க. எடப்பாடி வந்து கண்டினியூஸா ஸ்டேட்மெண்ட் எல்லாமே BJP க்கு ஆதரவாவே கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல அதாவது வந்து கூட்டணி என்பது குறித்து தேர்தலுக்கு பிறகுதான், இப்போதைக்கு அது முடிவு செய்யப்படவில்லை. இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே இது ஒரு ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கிறது. திரைமறைவில் BJP யோடு கள்ள உறவு வைத்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாஜகவோடு எதிர்முனையிலே வந்து போட்டி போடுவதைப் போல ஒரு சிறுபான்மை மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு, வாக்குகளை பெறுவதற்கு இது போன்ற திட்டமிட்ட முயற்சி தான்.